ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிற்றிலக்கியங்களின் வகைகளில் ஒன்றான குறவஞ்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். குறவஞ்சி என்பதற்கு குறவர் குலப்பெண், குறத்தி என்று பொருள். கட்டினும் கலங்கினும் என்ற தொல்காப்பிய நூற்பாவின் அடிப்படையில் தோன்றியது தான் இந்த குறவஞ்சி. இந்த நூலுக்கு குறம் குறத்தி பாட்டு என்ற வேறு பெயரும் இருக்குது. குறவஞ்சி ஒரு அக இலக்கிய நூல் எனினும் தலைவன் தலைவனுடைய பெயர் இதில் சொல்லியிருக்காங்க. பாட்டுடைய தலைவன் வந்து உலா செல்லும்போது கண்டு காதல் கொண்டு தவிக்கும் தலைவிக்கு குறத்தி ஒருத்தி வந்து குறி சொல்வதாக தான் அமைவது இந்த குறவஞ்சி இலக்கியம். படிக்கவும் நடிக்கவும் ஏற்ற இலக்கியம் குறவஞ்சி தான். சேரி மொழியும் செந்தமிழ் வழக்கும் கலந்து பள்ளு போல பாடப்படுவதும் இந்த குறவஞ்சி தான். இயல் Tamil இசைத்தமிழ் ரெண்டுமே கலந்த நூல் எதுன்னா இந்த குறவஞ்சி தான். பலவித பாக்களும் பாவினமும் கலந்து பாடுவதும் குறவஞ்சி தான். திருக்குற்றால குறவஞ்சியினுடைய ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். சரபேந்திர பூபால குறவஞ்சியினுடைய ஆசிரியர் சிவகொழுந்து தேசிகர். தமிழரசி குறவஞ்சியினுடைய ஆசிரியர் வரத நஞ்சையப்ப பிள்ளை. பெத்தலேகம் குறவஞ்சியின் ஆசிரியர் வேதநாயக சாஸ்திரி. கூட்டுறவு குறவஞ்சியினுடைய ஆசிரியர் தஞ்சை வாணன். மீனாட்சி குறம் குறவஞ்சியின் ஆசிரியர் குமரகுருபரர். வண்ண நகுமலை குறவஞ்சியின் ஆசிரியர் விஸ்வநாத சாஸ்திரி. குறவஞ்சி இலக்கியத்திற்கு வந்து முன்னோடியாக அமைந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி குறம் தான். மிகவும் புகழ்பெற்ற குறவஞ்சி இலக்கியம் எது அப்படின்னா குற்றால குறவஞ்சி தான். நன்றி.